Tamil Nadu புதுச்சேரியின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. சென்னையின் சில பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல். பொங்கல் பண்டிகைக்காக வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகளை கிடங்கு மற்றும் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பும் பணி தீவிரம். ஜனவரி பத்தாம் தேதிக்குள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப கைத்தறித்துறை அறிவுறுத்தல். தொள்ளாயிரம் அரங்குகளுடன் நாளை தொடங்குகிறது சென்னை புத்தக கண்காட்சி. துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைக்கிறார்கள். ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதி திராவிட மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை முதலாம் ஆண்டு பயிலும் கல்லூரி மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என ஆதி திராவிடர் நலத்துறை அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணி இருநூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும். தகைசால் தமிழர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. திருவைகுண்டம் அரசு மருத்துவமனை சிடி ஸ்கேன் வசதியுடன் தரம் உயர்த்தப்படும். மருத்துவமனையின் புதிய கட்டடத்திற்கு தோழர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு கட்டடம் என பெயர் சூட்டப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. வேடந்தாங்கல் சரணாலயத்தில் குவிந்துள்ள வெளிநாட்டு பறவைகள் ஆர்வத்துடன் கண்டுகளிக்கும் சுற்றுலா பயணிகள். திருச்சி மற்றும் மதுரையில் அமைகிறது டைடல் பூங்கா. சுற்றுச்சூழல் அனுமதி கோரி தமிழ்நாடு அரசிடம் விண்ணப்பம். பத்தாயிரத்து ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தகவல். நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம் மேலும் இரண்டு கோவில்களுக்கு விரிவாக்கம். காணொலி மூலம் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுக மீது திட்டமிட்டு அவதூறு. அமைச்சர் ரகுபதி கண்டனம். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அரசு கடும் நடவடிக்கை எடுத்து வருவதாக விளக்கம். சுனாமி தாக்கியதன் இருபதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று. கடல் அன்னைக்கு மீனவர்கள் மலர் தூவி மரியாதை. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பாஜகவிற்கு தொடர்ந்து குவியும் நன்கொடை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் பாஜக இரண்டாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயை நன்கொடையாக பெற்றுள்ளதாக தகவல்.
இந்தியாவிற்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி முன்னூற்று பதினோரு ரன்கள் குவிப்பு.